நீரு நிழல் அன்றுமின்றும் நின்றிறங்கும் ஜோதியே, நிமல வடிவில் உலகம் முழுதும் நிறைந்த எங்கள் ஜோதியே.
இந்த 2-3 மாதங்களாக சுவாமி அவர்களுக்கு உடல் நலம் சீராக இல்லாதபடியால் அது தாமதமாகிவிட்டது. இனிமேல் தொடர்ந்து அது உங்களுக்கு கிடைக்கும். சுவாமிகள் காகபுகண்டர் தலையாட்டி சித்தர்கள் மட்டுமல்ல, காடு மலைகளெல்லாம் அடைந்து சுமார் 210 சித்தர்களுக்கு மேல் அவர்களோடு தொடர்பு கொண்டு அவர்கள் தரிசனம் பெற்று அவர்களுடைய ஆசி பெற்று மனுலக மக்களுக்கு இளவரை காய் போல் இருந்து சேவை செய்து வருகிறார்கள், பலனை எதிர்பாராமல். கடந்த சில வருடங்களாக அவருடைய தொடர்பு நமக்கு கிட்டியது. அடிக்கடி மானசீகமாகவும் தொலைபேசி மூலமாகவும் நேர்முகமாகவும் நாம் தொடர்பு கொண்டு வருகிறோம். அடிக்கடி இந்தியா சென்ற பொழுதெல்லாம் காடு மலைகளில் அலைஞ்சு அங்கும் போய் யாகங்கள் நடத்தி சித்தர்களுடைய ஆசியை பெற்றுக்கொண்டு வருகிறோம். இன்னும் பெற்றுக்கொண்டு நாம் வருவோம். இந்த வைகாசி பௌர்ணமி தினம் விசேஷத்தை பற்றி நேற்றும் நமது மாணவர்களுக்கு நமது பக்தர்களுக்கு விசேஷமாக எடுத்து கூறியிருந்தேன். அடிக்கடி உங்களுக்கு நான் சொல்லுகிறது, இது உலகத்திற்கு புதுமையாக இருக்கலாம், நம்ப முடியாமல் இருக்கலாம். இப்படியும் சித்தர்கள் மகரிஷிகள் இன்னும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டு மக்களை வழிநடத்தி வருகிறார்களா என்று கூட உங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம். ஏற்படலாம் இல்லை, ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. நமது ஆசிரமம் எப்பொழுதும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நமது தர்மகர்த்தாக்கள் நம்ம பரிபாலன சபையெல்லாம் சித்தர்களும் மகரிஷிகளும் தான். அவர்களுடைய ஆசி பெற்று அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி அவர்களுடைய உபதேச நெறி நின்று இந்த ஆசிரமத்தை அமைத்து மனுலக மகங்களும் செய்யலாம். இப்ப இந்த உலகத்தில் இந்த மாதிரி பேரழிவுகளும் பேராபத்துகளும் நடந்து கொண்டுதான் இருக்குது, நடக்கத்தான் போகிறது. இது சந்தேகமே கிடையாது. ஒரு பயங்கர பிராணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த நிலை நீடிக்குமே ஆனால் இறைவனால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த பிரபஞ்சம் பேரழிவுக்கும் பேராபத்துக்கும் உள்ளாகி உலகமே சூனியமயமாகிவிடும்.
எப்பொழுதோ எத்தனை ஆண்டுகள் வீரபிரமேந்திர சுவாமிகள், நமக்காக போன்ற தலையாட்டி சித்தர் சுவாமிகள், நாம் தரிசித்த பல நம்முடைய குருநாதர், இவர்களெல்லாம் அடிக்கடி சொல்லி வருவார்கள். இப்படி நடக்க போவதே அவர்களுக்கு எப்படி சாமி எப்படி உங்களுக்கெல்லாம் இது தெரியுது அப்படி என்று நாங்கள் சில நேரம் குருட்டு கேள்வியை கேட்போம். அவர் சொல்லுவாரு, நான் கல்வி அறிவு இல்லை, படிப்பறிவு இல்லாதவன், ஏழை குடும்பத்தில் பிறந்தவன், ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் குடிசையில வாழ்ந்தவன், ஏதோ மகரிஷிகளால் ஆட்கொள்ளப்பட்டு பல ஆண்டு காலம் காடு மலைகள்ல ரிஷிகளோட இருந்து இந்த ஆன்ம ஞானத்தையும் பண்ணி அங்கு எழுதப்பட்டிருக்கிற அந்த ஞானத்தையே நாங்கள் ஈர்த்து எடுத்து மண்ணுலகத்தில் சுவாமி அவர்களே உங்களுக்கு சுருக்கமாக அவருடைய அனுபவங்களை சொல்லி இந்த அதுதான் முக்கியம். இந்த 210 சித்தர்களையும் அவர் வேண்டி அவர்கள் நாமாக்களை ஜெபிச்சு பொழுது நீங்க எல்லா பக்தர்களும் ஒவ்வொரு சித்தர்களுடைய நாமத்தை அவர் சொல்ற நேரம் நீங்க அரோகரா அரோகரா என்று இருக்க சுவாமி அவர்களிடத்துல நான் கொடுக்கிறேன்.
திருவருள் சகாயமான மெய்யன்பர்களே, வைகாசி பௌர்ணமி தினத்தன்று என் குருவாகிய காகபுஜண்ட மகரிஷி பிரம்ம ரிஷி முருகேச சுவாமியுடைய திருப்பாதங்களை வணங்கிக் கொண்டு உங்களையெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த சித்து புருஷர்களாகவும் தேவ கன்னிகளாகவும் சத்த மாதாக்களாகவும் நினைத்து உங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற அந்த தெய்வீக சக்தியையும் வணங்கி இங்கு பேச வேண்டும். என்ன பேச வேண்டும்? ஏற்கனவே நேற்று உங்களுக்கு அனுபவம் இருக்கும். ஆகையால் சாமி சொன்னது போல சுருங்கி நாம் என்ன சக்தியை இந்த நாளில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து பெறலாமோ அந்த சக்தியை பெறக்கூடிய ஒரு சிறிய வாய்ப்பாக ஏற்றுக்கொண்டு எல்லா தெய்வ சக்தியும் நாம் இங்கு அழைக்க வேண்டும். இந்த நாடு சுபிட்சம் பெற வேண்டும், உலகம் சுபிட்சம் பெற வேண்டும், இந்த நாட்டில் அமைதி பெற வேண்டும், செல்வம் கொழிக்க வேண்டும், நீங்கள் செய்கின்ற தொழில் அனைத்தும் பல கோடிகளுக்கு அதிபதிகளாக வேண்டும். இந்த காயத்ரி பீடத்திற்கு வருகிற அனைவரும் ஒவ்வொருவரும் ஆயிரம் ஆயிரம் காயத்ரி வீரர்களாக மாற வேண்டும் என்று அந்த சக்தியை வணங்கி அந்த தாய் காயத்ரி தேவி மனோன்மணி ஈஸ்வரி ஆகிய அந்த காயத்ரி தேவியின் திருப்பாதங்களையும் வணங்கி உங்களிடத்தில் பேச எனக்கு மாபெரும் வாய்ப்பு அளித்த என் குரு பகவானாகிய காகபுஜண்ட பிரம்மஸ்ரீ தலையாட்ட பெருமான் அவதாரமாகிய முருகேச சுவாமிகள் உங்களுக்கு எல்லோரும் எல்லா விதமான ஆசைகளையும் வழங்கும்படி, மென்மேலும் வழங்கும்படி, அவர் திட ஆரோக்கியத்துடன் இருந்து மென்மேலும் அவருடைய சேவை உலகம் முழுவதும் பரவ எல்லாம் வல்ல மகாசித்தரை வேண்டி வணங்குகின்றேன். இலங்கை வாழும் மகாசித்தரை வேண்டி வணங்குகின்றேன். இலங்கை வாழும் மகா ரிஷிகளை வேண்டி வணங்குகின்றேன். இலங்கை வாழும் தவசிகளை வேண்டி வணங்குகின்றேன். இலங்கை வாழும் தர்மம் செய்யும் மகான்களை வேண்டி வணங்குகின்றேன். நாம் எல்லோரும் தெய்வ சக்திகளை பெறுவதற்கு ஓம் என்ற ஒரு மந்திரத்தை ஒரு 3 முறை எல்லோரும் ஒரே ஆழ் மனதிலிருந்து அடியேன் சொல்லும்போது அப்படியே நீங்களும் சொன்னால் நம்மிடத்திலே பலவிதமான எண்ணங்களிலே நாம் வந்திருக்கின்றலாம். அந்த இடமெல்லாம் சுத்தமாகி ஒரே எண்ணத்தோடு நாம் வணங்குகின்ற அந்த தெய்வ சக்தியை போய் நாம் அடையலாம். ஏன்னா இதெல்லாம் சந்தர்ப்பம், இது ஒரு நல்ல சமயம். இதை நாம் இந்த வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய அதிகாரிகளும் அமைச்சர்களும் வந்திருக்கின்றார்கள். உங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை இருக்கும், இருக்கட்டுமே. ஆயிரம் மடங்கான அந்த வேலைகள் எல்லாம் இந்த இடத்திலே நீங்கள் வந்து கூடும் பொழுது ஏதோ நான் மட்டும் வருகின்றேன், சுவாமியை பார்க்கிறேன் அப்படி அல்ல. நீங்கள் ஒவ்வொருவரும் 1008 பீடாதிபதிகளாக மாற வேண்டும். இன்றும் அந்த காயத்ரி மந்திரம் ஜெபிக்க வேண்டும். அப்ப நான் உடனே சுவாமிகளை கேட்டேன், நீ நான் சொல்வதை நம்பவில்லை இல்லை என்ற இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் நம்பல. அப்ப சித்தர்கள்லாம் எங்க போனாங்க? எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற. எங்க இருக்கிறாங்க? அவருடைய காலம் இல்லை. பறவையும் மிருகமும் போய் சிவபெருமானத்தில் வேண்டுதல் செய்ததான். எனக்கு சொல்லியதை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். என்ன வேண்டுதல் சொல்லிச்சான் பாரு, மனுஷன் பாரு, அவன் எப்படி சொகுசா பென்ஸ் கார்ல போறான், அந்த வண்டியில போறான், இந்த வண்டியில போறான், விதவிதமான தவுவெல்லாம் சாப்பிட்றான், என்னென்னவோ சாப்பிட்றான். நாங்க வெறும் சக்கையும் புள்ளியும் அந்த இதையும் சாப்பிட்டுட்டு மாடா உழைக்கிறோம் அப்படின்னு பறவைக்கு அரசனும் மிருகத்துக்கு அரசனும் சிவபெருமானத்தில் வேண்டுதல் செய்யும் போது அவருடைய கடுமையான தவத்தை கொண்டு சிவபெருமான் உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டாராம். நாங்களும் மனிதர்கள் கூட சில காலம் வாழ வேண்டும் அப்படி என்ற பறவைக்கு அரசனும் மிருகத்துக்கு அரசனும் கேட்டவுடன், அப்பொழுதெல்லாம் ஆங்காங்கே ரிஷிகள் வாழ்ந்த நாடு, தவசிகள் இருந்த நாடு. அங்கங்கே ஒரு மன்னர் வந்து திடீர்னு ஒரு ரிஷி வந்து ஒரு முனிவர் வந்து ஒரு மன்னரை பார்க்கிறாருன்னா அந்த மன்னர் வந்து அந்த தன்னுடைய தலையில இருக்கிற கிரீடத்தை கைட்டி அந்த ரிஷியுடைய காலை வச்சு அந்த ரிஷியில அந்த ஆசனத்தை சாமி உட்கார்ந்த மாதிரி உட்கார வச்சு அவருக்கு பணிவிடை செய்து, மன்னே உனக்கு இந்த நாட்டிற்கு இந்த மாதிரி ஆபத்து வரப்போகிறது, இதை போல இந்த யாகத்தை எல்லாம் செய், இதை போல தர்மத்தை செய், உனக்கு சரியாகிவிடும் என்று மும்மூர்த்திகளும் பிரம்ம ரிஷியின் மகன் சேரனாகவும் பாண்டியன் மன்னன் போகராகவும் கைலாய சட்டமினாருடைய மகன் சோழனாகவும் மும்மூர்த்திகளும் சித்தருடைய பிள்ளைகள் தான். நீதி நேர்மையோடு ஆட்சி செய்வார். அவர் காலத்துல கட்டின கோயில் தான் ஒவ்வொரு சிவன் கோயில். எங்கெல்லாம் அந்த பாண்டிய மீன் சின்ன இருக்குதோ அதெல்லாம் பாண்டிய மன்னர் காலத்துல கட்டின கோயில். அப்படிலாம் வாழ்ந்த அந்த மகரிஷிகள் எல்லாம் ஆங்காங்கே இருந்தார்கள் தான். இப்போது எங்கே திடீரென்று காணா போய்விட்டார்கள் என்று நான் அவரை கேட்டேன். ஏன் பயந்து ஓடிவிட்டார்கள்? நாட்டிலே இவ்வளவு அக்கிரமம் அட்டூழியம் நடக்கின்றது. மனிதனால் கொஞ்சமாவது ஈகை இருக்கிறது, ஈகை குணம் வேண்டுமே. எங்கு பார்த்தாலும் ரத்தங்களும் வாடைகளும் ஒரு இதுவாக இருக்கின்றது என்ன என்று நான் அப்பொழுது கேட்கும் பொழுது 20 வருடங்களுக்கு முன்னால் அப்ப சொன்னார், அந்த பறவை மிருகமும் 36 வருட காலம் இந்த நாட்டில் அவர் ஆட்சி செய்ய அனுமதி அளித்தார். அப்பொழுது அந்த எப்பொழுது அவருக்கு அந்த அருளாசியை கொடுத்து விட்டாரோ அந்த 36 வருட காலம் அடிக்கடி கன்னித்தீவுன்னு ஒரு கதை வரும் தினத்தந்தி பேப்பர்ல, அதை பார்த்துதான் நான் சில விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிடுவேன். ஒரு 10 நாள் வரக்கு எப்படி எப்படி சொல்ல முடியும்? வருத்தி இவ்வளவு பெரிய யாகம் பண்றோம், இவ்வளவு பெரிய இது பண்றோம், எல்லாரும் ஒரே எண்ணத்தோடு இருந்து இவ்வளவு செய்யறோம். ஏதாவது ஒரு மகான்களோ ஒரு மகரிஷிகளோ தவசிகளோ ஞானிகளோ வந்து சொன்னால்தானே மனிதனுக்கு இப்படி இப்படின்னு புரியும். அது சொன்னா எல்லாரும் சார் சொல்றாங்க, ஏதோ கேட்டுக்குவோம், ஏதோ நாமும் பௌர்ணமிக்கு வந்தோம், ஏதோ கூடணும், நம்ம நிறைய பேரை பார்த்தோம், சாமி மட்டும் சாமி சொல்லியிருந்தார், எப்பங்க வரும், எப்படிங்க நடக்கும், அப்படிங்களாங்க நாங்க என்னங்க செய்யறது? இப்படியே வந்து கதைகளை கேட்டு பின்பாட்டு போல இருந்து கொண்டு நானும் ஒரு காலத்துல அப்படி இருந்தவன் தான். ஆனா நான் சினிமாவில இருந்து நல்ல சுகபோகமா இருந்தேன். நினைச்சா எந்த வண்டியில வேணாலும் போலாம், எந்த ஊருக்கு வேணாலும் போலாம், எங்க போனாலும் என் கூட ஒரு 10-20 பேருக்கு சாப்பாடு சேர்ந்துதான் இருக்கும். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்திலே.